நம்ம ஸ்கூல் படிக்கிற நாட்களில் நிறைய தின்பண்டங்கள் கடைகளில் விற்றுருக்கோம். ஆனால் நம்ம அதை வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது நம்மக்கிட்ட காசு இருந்திருக்காது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட காசு நிறைய இருக்கும். ஆனால் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது அந்த மாதிரியான தின்பண்டங்கள் கிடைக்கிறது அரிதாக இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு கரெக்டான பிளேஸுங்க. சின்ன வயசில் நம்ம வாங்கி சாப்பிட்ட எல்லா தின்பண்டங்களும் இங்கே மறுபடியும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா சுத்திர மிட்டாய், இலந்தம்பழ அடை, பேப்பர் அப்பளம், இன்னும் நிறைய விதமான பழைய காலத்து தின்பண்டங்கள் இங்கே நமக்கு கிடைக்குது. இது ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்க கடை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுதாங்க இல்லை. இது நம்ம சென்னையில் கிண்டி ரயில்வே ஸ்டேஷனில் இந்த கடை இருக்குது. இந்த தலைமுறைகளுக்கு இந்த மாதிரியான மிட்டாய்களுக்கு நம்ம எவ்வளோ ஏங்கி இருப்போம் அப்படின்றது கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இந்த கடையில் நான் பார்த்தப்ப நிறைய வயசானவங்கள்லேருந்து இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த தின்பண்டங்களுடைய அருமையும் ஏக்கமும். உங்களுக்கும் அந்த மாதிரியான ஆசையும் இருந்ததுன்னா இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த கடையை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டு தாங்க. மினிமம் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் பாக்கெட்டு தான். மிட்டாய் வகைகள் எல்லாமே 10 ரூபாய் பாக்கெட்டு தான். இன்னும் பல வகையான சிறுதானிய தின்பண்டங்களும் இங்கே கிடைக்குது. நீங்கள் கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே போயிருந்தீங்க அப்படின்னாலும் இங்கே பார்த்த தின்பண்டங்களில் உங்களுக்கு பிடிச்சது எது, நீங்கள் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறது எது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லைங்க. நான் வேலைக்கு போகிறப்பெல்லாம் இந்த கடையில் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு போவேன். எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்களுக்கும் இதை சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். ஸோ வாங்கி சாப்பிட்டவங்க உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.